Chavakachcheri ஆதார வைத்தியசாலை தொடர்பான விசேட கலந்துரையாடல் கொழும்பில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகத்தில் ஜூலை 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது. குறித்த விடயம் தொடர்பிலான கலந்துரையாடலுக்கு சுகாதாரத்துறை சார்ந்த 6 அதிகாரிகளை பங்கேற்குமாறு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்தார். சுகாதார அமைச்சின் செயலாளர் மகிபால, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசேல சம்பத், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் JS Arulraj, வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன், Chavakachcheri ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சர் கோ. ரஜீப் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 5ஆம் திகதி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்ட நேரத்தில் Chavakachcheri ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். பொதுமக்கள் தமக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்துக்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கமைய குறித்த களவிஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பெற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமைகள் சார் பிரச்சினைகள் தொடர்பில் கடந்த 8ஆம் தேதி வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடல் மனித உரிமை ஆணைக்குழுவில் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் இடம்பெற்றது. அதன் அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார சேவை அதிகாரிகளை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை அலுவலகத்தில் இடம்பெறவுள்ள விசேட கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை Chavakachcheri ஆதார மருத்துவமனையில் கடந்த 17ஆம் திகதியன்று இரவு விஷப்பூச்சியின் கடிக்குள்ளான தனது தந்தையினை சிகிச்சைக்காக கொண்டு சென்ற ஒருவர் அவ்வேளையில் மருத்துவமனையில் மருத்துவர்களோ தாதியர்களோ இருக்கவில்லை என்றும் யாரும் அங்கு இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டு கொண்டதாக வெளியான செய்தி தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு உரிய தரப்புகளிடம் விளக்கம் கோரியுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையாக பதிவு செய்யப்பட்டு Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் மருத்துவ அத்தியட்சர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த விளக்க அறிக்கையை எதிர்வரும் 22ஆம் திகதிக்கு முன் சமர்ப்பிக்க பணிக்கப்பட்டுள்ளது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலை தொடர்பான விசேட கலந்துரையாடல் கொழும்பில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகத்தில் ஜூலை 30ஆம் திகதி நடைபெறவுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பிலான கலந்துரையாடலுக்கு சுகாதாரத்துறை சார்ந்த 6 அதிகாரிகளை பங்கேற்குமாறு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்தார். சுகாதார அமைச்சின் செயலாளர் மகிபால, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசேல சம்பத், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் JS Arulraj, வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரண, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன், Chavakachcheri ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சர் கோ. ரஜீப் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 5ஆம் திகதி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்ட நேரத்தில் Chavakachcheri ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். பொதுமக்கள் தமக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்துக்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கமைய குறித்த களவிஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பெற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமைகள் சார் பிரச்சினைகள் தொடர்பில் கடந்த 8ஆம் தேதி வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடல் மனித உரிமை ஆணைக்குழுவில் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் இடம்பெற்றது. அதன் அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார சேவை அதிகாரிகளை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை அலுவலகத்தில் இடம்பெறவுள்ள விசேட கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை Chavakachcheri ஆதார மருத்துவமனையில் கடந்த 17ஆம் திகதியன்று இரவு விஷப்பூச்சியின் கடிக்குள்ளான தனது தந்தையினை சிகிச்சைக்காக கொண்டு சென்ற ஒருவர் அவ்வேளையில் மருத்துவமனையில் மருத்துவர்களோ தாதியர்களோ இருக்கவில்லை என்றும் யாரும் அங்கு இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டு கொண்டதாக வெளியான செய்தி தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு உரிய தரப்புகளிடம் விளக்கம் கோரியுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையாக பதிவு செய்யப்பட்டு Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் மருத்துவ அத்தியட்சர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த விளக்க அறிக்கையை எதிர்வரும் 22ஆம் திகதிக்கு முன் சமர்ப்பிக்க பணிக்கப்பட்டுள்ளது.